வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு
பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு
பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.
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 பாபா சாஹேப் ஜெய் பீம்.
பாபா சாஹேப் ஜெய் பீம்.
பாபா சாஹேப் ஜெய் பீம்.
பாபா சாஹேப் ஜெய் பீம்.
நம் தலைவர் அம்பேத்கர்.
நம் தலைவர் அம்பேத்கர்.
நம் தலைவர் அம்பேத்கர்.
நம் தலைவர் அம்பேத்கர்.
அமெரிக்காவில் படித்தவர்.
அமெரிக்காவில் படித்தவர்.
நம் தலைவர் அம்பேத்கர்.
நம் தலைவர் அம்பேத்கர்.
இங்கிலாந்தில் படித்தவர்.
இங்கிலாந்தில் படித்தவர்.
நம் தலைவர் அம்பேத்கர்.
நம் தலைவர் அம்பேத்கர்.
ஜெர்மனியில் படித்தவர்.
ஜெர்மனியில் படித்தவர்.
அகில உலகம் பெற்றவர்.
அகில உலகம் பெற்றவர்.
பட்டம் பல பெற்றவர்.
பட்டம் பல பெற்றவர்.
பதவி பல வகித்தவர்.
பதவி பல வகித்தவர்.
இந்தியாவின் சட்டத்தையே, இந்தியாவின் சட்டத்தையே
இந்தியாவின் சட்டத்தையே, இந்தியாவின் சட்டத்தையே
எழுதியவர் யாரடா? எழுதியவர் யாரடா? நம் தலைவர் தானடா? நம் தலைவர் தானடா? அண்ணல் அம்பேத்கரடா? அவர் புகழை பாடடா. ஏப்ரல் 14 அகில உலக மக்களுக்கு வெளிச்சம் பட்ட நல்ல நாள். அகில உலக மக்களுக்கு வெளிச்சம் பட்ட நல்ல நாள். இந்தியாவின் சட்டத்தையே எழுதியவர் பிறந்த நாள். இந்தியாவின் சட்டத்தையே எழுதியவர் பிறந்த நாள். அந்த நாள் இந்த நாள். அந்த நாள் இந்த நாள். ஏப்ரல் 14. ஏப்ரல் 14. ஒற்றுமை வாழ்க, ஒற்றுமை வாழ்க.
எஸ்சிபிசி ஒற்றுமை,
எஸ்சிபிசி ஒற்றுமை,
எஸ்சிபிசி ஒற்றுமை,
எஸ்சிபிசி ஒற்றுமை,
எம்பிசி ஒற்றுமை,
எம்பிசி ஒற்றுமை,
முஸ்லிம் கிறிஸ்டியன் ஒற்றுமை,
முஸ்லிம் கிறிஸ்டின் ஒற்றுமை,
எஸ்சிபிசி ஒற்றுமை, எம்பிசி ஒற்றுமை,
எஸ்சிபிசி ஒற்றுமை, எம்பிசி ஒற்றுமை, மைனாரிட்டிஸ் ஒற்றுமை,
மைனாரிட்டிஸ் ஒற்றுமை, ஒற்றுமை வாழ்க, ஒற்றுமை வாழ்க, ஒற்றுமை காக்கும் தலைவர்கள் வாழ்க,
ஒற்றுமையாக, ஒற்றுமையாக, ஒற்றுமை காக்கும் தலைவர்களாக,
ஒற்றுமை வாழ்க, ஒற்றுமை வாழ்க, ஒற்றுமை காக்கும் தலைவர்கள் வாழ்க.
ஒற்றுமையாக, ஒற்றுமையாக, ஒற்றுமை காக்கும் தலைவர்களாக.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் ஜென்மதினம். நமது பாரத தேசத்தின் தலைவர்களில் மிக முக்கியமான டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எந்த சமுதாய மக்களை ஒடுக்கி வைக்கணும் என்று நினைத்தார்களோ அவர்களிலிருந்து ஒரு ஒளி பிறந்தது போல் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தோன்றி இந்த நாட்டிற்கே தேவையான சட்ட திட்டங்களை வகுத்தது மட்டுமல்ல, தொழில்துறையையும் அவர் கண்களிலே வைத்திருந்து மக்களுக்கு தேவையான பல்வேறு விதமான திட்டங்களை வகுத்து கொடுத்தார். தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய நல்வாழ்விற்காகவும் மட்டுமல்ல, இந்த தேசத்திற்கு உயர்வுக்காகவும் பாடுபட்டவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய வழியின்படி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட்டு இந்த தேசத்தை மேன்மேலும் உயர்த்துவோமாக. நமக்குள் எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை. நாம் அனைவரும் இந்திய நாட்டின் ஒரே மக்கள், ஒரே நாடு, ஒரே தேசம் என்ற எண்ணத்துடன் ஒன்றாய் இணைந்து பாடுபடுவோம். அண்ணல் அம்பேத்கரின் வழி நடப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த உலகத்துல எத்தனையோ தலைவர்கள், Karl Marx, Mao Zedong, Che Guevara, Fidel Castro, Lenin, Socrates, Rousseau, Tamil இந்தியாவுக்கு வந்தார் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, லாலா லஜபதி ராய், கோபாலகிருஷ்ண கோகலே, சர்தார் வல்லபாய் பட்டேல், என அனைத்து தலைவர்களையும் இந்த உலகமும் இந்த நாடு கண்டிருக்கு. எல்லா தலைவர்களும் பிறந்தார்கள், மக்களுக்கு செய்தியை சொன்னார்கள், சென்றார்கள். போயிட்டு பிறகு நம்ம யாரும் அவரை பார்க்கறது இல்ல. ஆனா பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் மட்டும் விதிவிலக்கு. ஒவ்வொரு நாளும் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் பிறந்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு தலைவர்கள் இறந்தாங்கன்னா அவங்களுடைய சகாப்தம் முடிந்தது. எங்க ஒருத்தர் ரெண்டு பேர் கேள்விப்படுவாங்க. ஆனா யார் இருந்தாலும் சரி, அது தந்தை பெரியார் இருந்தாலும் சரி, அல்லது அறிஞர் அண்ணா இருந்தாலும் சரி, அல்லது எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா யார் இருந்தாலும் சரி, கலைஞர் இருந்தாலும் சரி, அவர்கள் முடிந்த பிறகு அந்த சுவடுகள் ஏதோ உங்களுடைய வாரிசு இருக்கும் போது நீடிக்கும். ஆனா பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் ஒவ்வொரு நாளும் பிறக்கின்றார்.
ஒவ்வொரு நாளும் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் பிறந்து கொண்டே இருக்கின்றார். அது எந்த அடிப்படையில அப்படின்னு சொல்லும் போது, இருக்கிற இளைஞர்கள் மத்தியில, இந்த பிள்ளைங்க, இந்த குழந்தை பிள்ளைங்க மத்தியில, ஒவ்வொரு இடத்திலையும் நாளைக்கு பிறகிற குழந்தைங்க பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் பேரை சொல்லும். எனவே இந்த சித்தாந்தம், இந்த தத்துவம், இந்த பிலாசபி அகில உலக மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலைக்கானது. இந்த நாள் பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்த நாள். இந்த குழந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் நாளைக்கு இது சொல்லும். இந்த குழந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லும். எந்த இடத்துலயும் இந்த குழந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லும். இந்த குழந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லும். நாளைக்கு எனக்கு பின்னால் இந்த குழந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லும். இந்த குழந்தை எனக்கு பின்னால் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லும். அப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் தினந்தோறும் பிறக்கிறாரு, அவர் இறக்கல. எனவே இன்னைக்கு பிறந்தாள் நாம் அவருக்கு அஞ்சலி செலுத்துறோம். அனைத்து நமக்கு ஓட்டு கொடுத்தது பாபா சாஹேப் அம்பேத்கர், நமக்கு படிப்பு கொடுத்தது பாபா சாஹேப் அம்பேத்கர், நமக்கு சட்டத்தில் இடத்தை கொடுத்தது பாபா சாஹேப் அம்பேத்கர், நான் போடுற வெள்ளை சட்டை கொடுத்ததும் சரி, அந்த உரிமை கொடுத்தது பாபா சாஹேப் அம்பேத்கர். இந்த நிலையை இன்னைக்கு இந்த தலைவரை போற்றி வணங்குவோம். இந்த பாபா சாஹேப் அம்பேத்கரை போற்றுகின்ற ஒற்றுமை ஏற்படுகின்ற நம் தலைவரை போற்றி வணங்குவோம். ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பாரத். ஜெய் பீம், ஜெய் பாரத். ஜெய் பீம்.